அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை, சதயம் நட்சத்திரம், ரோஹிணி நான்காம் பாதம். இந்த ரோஹிணியின் அதிபதி சந்திரன். நான்காம் பாதம் என்று சொன்னால் நவாம்சத்தில் எந்த இடம்? கடகம், அதுவும் சந்திரன். இந்த இரண்டு உணர்ச்சிகரமான சந்திரன்களும் ஒருங்கிணைந்த ஒரு இடம் இந்த இடம். இவர்கள் எப்படி உணர்ச்சி மிக்கவர்கள். அன்பு பாசம் மற்றவர்களை விட இவர்களுக்கு அதிகம். அன்பானவர்கள், பாசமானவர்கள். இவர்களுக்கு ஒருவரை ஒரு விஷயத்தை பிடித்து விட்டால் அவரோடு அந்த விஷயத்தோடு இரண்டர கலப்பார்கள். இந்த ஒரு குணம் வேறு யாருக்கும் இல்லை, இவர்களுக்கு மட்டும்தான் உண்டு. ரோஹிணி நான்காம் பாதத்தில் லக்னாதிபதியோ ஐந்துக்கு உடையவனோ இருந்தார், அன்னார் யார் மீதாவது பாசம் வைத்தார்கள் என்று சொன்னால் அந்த பாசம், அந்த அன்பு கடைசி வரை, உயிர் போகும் வரை இருக்கும். அன்புக்கு அடிமை. இவர்களது பேச்செல்லாம் எப்படி இருக்கும் என்று சொன்னால் விறுவிறுவிறுன்னு பேசுவார்கள். அடுத்தவர்கள் பத்து வார்த்தைகள் பேசுகின்ற இடத்தில் இவர்கள் இருபது வார்த்தைகள் பேசிவிடுவார்கள். ஏனென்றால் உள்ளே அன்பு உந்தி தள்ளுவதால் வெளிப்படும் வார்த்தைகள் அவைகள். அவருடைய மனோபாவம் அந்த பேச்சிலேயே தெரிகிறது. நிறுத்தி நிதானமாக யோசித்து பேச மாட்டார்கள். அது இது போன்ற பாசக்காரர்களுக்கு வரவே வராது. படபட படபடன்னு பேசுவார்கள், மழைத்துளி விழுவது போல். அன்பானவர்கள், பாசம் மிக்கவர்கள். அதே நேரத்தில் தன் மனதுக்கு ஒரு கவலை, அந்த கவலை கூட பெருமளவு தான் விரும்புகின்ற நபருக்கு ஏதேனும் ஒரு கஷ்டம் ஏற்பட்டால் இவர்களுக்கு ஏற்படுவது வந்தால் அவர்கள் முகத்தை பார்க்கவே சகிக்காது.
அது இல்லாமல் நல்லபடியாக அன்பாக இருக்கிற இருக்கும்போது அவர்கள் முகத்தை பார்த்தால் மலரும் பூ போன்று அவர்கள் முகம் இருக்கும். மிக கவர்ச்சிகரமாக இருப்பார்கள், அழகாக இருப்பார்கள். ஆக அவர்களுடைய அழகையும் அவலட்சணத்தையும் ஏற்படுத்துவது அவர்களது உணர்ச்சிகள். அப்படிப்பட்டவர்கள் இவர்கள். நம்பியோரை கைவிட மாட்டார்கள். நம்பியோர்கள் இவர்களை கைவிட்டால் படாத பாடுபடுவார்கள். இவர்களில் பெரும்பாலோர், ஏன் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் தனக்காக வாழ்வது கிடையாது. அம்மாவுக்காக, அப்பாவுக்காக, அண்ணனுக்காக, தங்கைக்காக, மனைவிக்காக, மகளுக்காக, மகனுக்காக என்று அடுத்தவளுக்காகவே தனது வாழ்க்கையை செலுத்துகின்றார்கள். அதில் இன்பமும் காணுகின்றார்கள். அதுதான் வெகு சிறப்பு. வேறு வழி இல்லையே என்று உழைக்க மாட்டார்கள். அப்படி உழைத்து அவளுக்கு உண்டானதை செய்வதில் சந்தோஷம் கொள்ளுவார்கள். ஒரே வார்த்தையில் சொல்வதென்றால் அன்புக்கு இவர்கள் அடிமை. அன்பர்களே, இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, பெருத்த லாபத்தை நீங்கள் பார்க்கும் நல்ல நாள் இந்த நாள், நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்களே, தொழில் முறையில் அல்லது நீங்கள் செய்யும் எந்த வேலையிலும் இன்று ஜொலிப்பீர்கள். நல்ல நாள். மிதுன ராசி அன்பர்களே, புத்திசாலிதான் நீங்கள். ஆனாலும் இன்று எது செய்யத்தக்கது எது செய்யக்கூடாது என்பதை அறிந்து கொள்ள முடியவில்லை. கூடுதல் கவனம் வேண்டும். கடகராசி அன்பர்களே, ஒரு புது யுக்தியை பயன்படுத்தி புதுமையாக செயல்பட்டு நன்மையை அடையும் நாள் இந்த நாள்.
சிம்ம ராசி அன்பர்களே, நல்ல நாள். ஒரு நல்ல செயலை நல்ல மனதோடு செய்து நன்மையை பெறும் நாள். கன்னிராசி அன்பர்களே, இன்று ஒரு கஷ்டம் வருகிறது. அந்த கஷ்டம் வந்து சென்ற பிறகு வருந்துவதற்கு பதிலாக நீங்கள் சந்தோஷப்படுவீர்கள். அப்படிப்பட்ட ஒரு கஷ்டம் இன்று உங்களுக்கு வருகிறது. நீங்கள் தான் பார்த்து சொல்ல வேண்டும். துலாம் ராசி அன்பர்களே, இன்று ஒரு தத்தளிப்பு தடுமாற்றம் தெரிகிறது. எதையும் ஒழுங்காக செய்ய முடியாத அளவுக்கு ஒரு தடுமாற்றம் இன்று தென்படுகிறது. கவனம். விருச்சக ராசி அன்பர்களே, நல்ல நாள். உங்கள் விருப்பம், அதுவும் நெடுநாள் விருப்பம் இன்று நிறைவேறும். தனுசு ராசி அன்பர்களே, நல்ல நாள். யோகம் என்றால் இதுதான் யோகம் என்று மற்றவர்கள் சொல்லுகின்ற அளவுக்கு இருக்கிறது இந்த நாள். பத்து எதிர்பார்த்து ஒரு வேலை செய்தீர்கள், கிடைத்தது நூறு. இதுதான் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, இரண்டு விஷயங்களில் இன்று நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஒன்று பணச்செலவு, மற்றொன்று வாக்கு கொடுப்பது. இந்த இரண்டிலும் கவனம் வேண்டும். கும்பராசி அன்பர்களே, நல்ல நாள். யாரும் அசைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஸ்திரமாக நிலையாக ஓரிடத்தில் தங்கும் உங்கள் முயற்சி, இருக்கும் உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும்.
மீனராசி அன்பர்களே, இன்றைய உங்களது செயல்கள் அனைத்தும் இன்றைய பலனுக்காக அல்ல, நாளைய நற்பலனுக்காக இன்றைய தினம் வெற்றிகரமாக சில செயல்களை செய்து முடிப்பீர்கள். நல்ல நாள் அன்பர்களே. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.